Welcome to Rapid Minds Tamil channel. தமிழகத்தில் பெஞ்சல் புயல் உருவாகியுள்ளதால் தமிழகத்தின் பல பகுதிகளுக்கு நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ நாளை நவம்பர் முப்பது சனிக்கிழமை. இதில் குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இடங்கள்லையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல் கடலூரை தொடர்ந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை. அதே போல் இதுபோல் விடுமுறை அறிவிக்க அறிவிக்கப்பட்டுள்ள பள்ளிகள் கட்டாயமாக விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும். அதே போல் சிறப்பு வகுப்புகள் எதையும் வந்து நடத்தக்கூடாது என்றும், மீறி நடத்தினால் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள்லையும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் அதே போல் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்துக்குமே தற்போது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை நாளை அறிவிக்கப்பட்டுள்ளது, நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. ஸோ புயல் பார்த்திங்கன்னா மாமல்லபுரம், காரைக்கால் இடையே கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதால் நாளை திருவள்ளூர் மாவட்டத்திலையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்தடுத்து தொடர்ந்து அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.